Hi friends, welcome to Relax Recipes. செஞ்ச உடனேயே காலியாயிடுங்க. அப்படி ஒரு நல்ல சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செட்டிநாடு பாரம்பரிய நம்ம ukkarai தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஒரு கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன், பாசிப்பருப்பு. இது நல்லா இந்த மாதிரி செவந்து வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நெய் எண்ணெயெல்லாம் சேர்க்க வேண்டாம். நம்ம நார்மலாக வெறும் பேன்லேயே வறுத்துக்கோங்க, கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த பிறகு இதை நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு கப் பருப்பு எடுத்திருந்தோம் இல்லையா, அதுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வேக வச்சுக்கலாம். நீங்கள் லோ ஃப்ளேமில் போடுறீங்கன்னா ரெண்டு விசிலே போதும். பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம வெல்லமும் கரைச்சி வச்சிடலாம். வெல்லம் பார்த்திங்கன்னா ஒரு கப் பருப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் தட்டி அளவு எடுத்துக்கணும். இதில் ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் தண்ணி விட்டுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டிக்கணும். பாக்கு பத்தம்லாம் தேவையில்லை. வெல்லம் உங்களுக்கு சுத்தமான வெல்லமாக இருந்தால் நீங்கள் டேரெக்டாக கூட யூஸ் பண்ணலாம். நல்லா கரைஞ்சிட்டு இதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சிடலாம். பருப்பு பாருங்கள், இந்த மாதிரி பக்குவமாக வெந்திருக்கணும். ரொம்ப மசிய வேண்டாம். நம்ம சாம்பாருக்கு போடுற மாதிரி ரொம்ப கொலைய கொலைய இருக்க வேண்டாம். இந்த மாதிரி பூ போல் வெந்திருக்கணும். நீங்கள் மூணு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். குறைஞ்ச தீயில போடுறீங்கன்னா ரெண்டு விசிலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா அடிக்கனமான பாத்திரமோ நான்ஸ்டிக் பாத்திரமோ எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். வாசனை இல்லாத எண்ணெய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் எண்ணெய் சேர்த்து தான் இது செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பதம் கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக முந்திரி பருப்பை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். தனி நெய்யில் செஞ்சிங்கன்னா ukkarai வந்து கொஞ்சம் நேரம் ஆற ஆற ரொம்ப கட்டியாயிடும். இந்த மாதிரி நெய் எண்ணெய் சேர்த்து க செய்கிறதுனால நல்லா தளர்வாகவே இருக்கும். இப்போ அரை கப் அளவுக்கு ரவை. நீங்கள் எந்த கப்புக்கு பருப்பு எடுத்திருக்கீங்களோ அதே கப்பை வச்சு மற்ற பொருட்களையும் அளந்து எடுத்துக்கோங்க. ரவையை நல்லா குறைஞ்ச தீயில ஒரு ஒரு நிமிஷம் போல் வறுத்து விட்டுறணும். நம்ம நெய் எண்ணெய் தாராளமாக விட்டுருக்கிறதுனால இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். ரவை வறுப்பட்ட பிறகு நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், கால் கப்லேருந்து நீங்கள் அரை கப் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா நம்ம வறுத்தரலாம். குறைஞ்ச தீயிலேயே வறுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் நல்லா வறுபட்டு நல்ல ஒரு வாசம் வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பை சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி மசிச்சு தான் சேர்க்கணும் இல்லை, அப்படியே சேர்த்துக்கோங்க. நீங்கள் பருப்பு வேக வைக்கல உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த தண்ணியோட சேர்த்து சேர்த்துக்கோங்க. இதில் நல்லா ஒன்று போல் செட் ஆகிடும். பருப்பை முதல்ல அந்த நெய்யில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெள்ளைப்பாகு, அது இதோட சேர்த்துக்கணும். ஆல்ரெடி ரவை நமக்கு ரவை தேங்காய் எல்லாமே வறுபட்டுட்டு பருப்பும் வெந்த பருப்பு தான். இப்போ நமக்கு வெல்லத்தோடு சேர்ந்து எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ருசி கிடைக்கும். ஃப்ளேம் நம்ம கூட்டவே வேண்டாம், குறைஞ்ச தீயில வச்சுக்கிட்டே இதை குக் பண்ணுங்கள். வெள்ளைப்பாகு சேர்த்தாக்கல இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி விடலையே அது ஒன்று போல் சேர்ந்து வந்துடும், அல்வா பதத்தில் வர ஆரம்பிக்கும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சீனியோடு சேர்த்து ஏலக்காவை தட்டி திரித்து வச்சுருப்பேன், அதனால் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட தனி ஏலக்காய் தூள்னா ஒரு கால் டீஸ்பூன் கூட போதும். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கணும். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்து கலந்துக்கலாம். இதை கலந்துட்டு நம்ம ஒரு ஏழு எட்டு நிமிஷம் குறைஞ்ச தீயிலேயே போட்டு வச்சுருங்க. இது எதுக்காக போடுறோன்னா நல்ல பதமாக வந்தது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் மறுநாளும் வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்னே அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி அல்வா மாதிரி சுருண்டு வர ஆரம்பிச்சிடும். இதுதான் சரியான பதம். இதுக்கு மேலே நம்ம கட்டியாக்க வேண்டாம், அடுப்பு அணைச்சிடலாம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா செட்டிநாடோட ஒரு பாரம்பரிய ஸ்வீட்டுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.